மதுரை பெங்களூர் இடையே புதிய வந்தே பாரத் ரயில் சேவை வரும் வியாழக்கிழமை முதல் துவங்க இருக்கிறது. இதற்கான சோதனை ஓட்டத்தை நாளைய தினம் திங்கட்கிழமை மதுரையிலிருந்து திருச்சிராப்பள்ளி, சேலம் வழியாக பெங்களூர் வரை தெற்கு ரயில்வே நடத்த இருக்கிறது. இந்த சோதனை ஓட்டத்திற்கான கால அட்டவணை தற்போது வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் புதியதாக 2 வந்தே பாரத் ரயில்கள் சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கும் மதுரையிலிருந்து பெங்களூருக்கும் என 2 வெவ்வேறு வழித்தடங்களில் வரும் வியாழக்கிழமை முதல் துவங்க இருக்கிறது. ஜூன் 20, 2024 அன்று பிரதமர் நரேந்திர மோடி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து இந்த ரயில்களை துவங்கி வைக்க இருக்கிறார். அதில் ஒன்றுதான் மதுரையிலிருந்து பெங்களூருக்கான வந்தே பாரத் ரயில். தென் தமிழகத்திலிருந்து பெங்களூரை இணைக்கப் போகும் முதல் வந்தே பாரத் ரயிலாக இது இருக்கும். ஏற்கனவே 3 வந்தே பாரத் ரயில்கள் தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் பெங்களூரை இணைத்து செல்கிறது. சென்னையிலிருந்து 2 ரயில்கள் மைசூருக்கும் ஒரு ரயில் கோயம்புத்தூரிலிருந்து பெங்களூருக்கும் என இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது தென் தமிழகத்தையும் பெங்களூருடன் இணைக்கும் வகையில் மதுரையிலிருந்து திருச்சிராப்பள்ளி வழியாக வந்தே பாரத் ரயிலை இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான சோதனை ஓட்டம் நாளைய தினம் ஜூன் 17 மதுரையிலிருந்து பெங்களூர் வரை நடத்தப்பட இருக்கிறது. பல மாதங்களாகவே இந்த வந்தே பாரத் ரயில் குறித்தான பல்வேறு விதமான பேச்சுக்கள் பல்வேறு சமூக ஊடகங்களிலும் பேசப்பட்டுதான் வருகிறது. ஆனால் பெங்களூரின் எந்த டெர்மினலுக்கு இந்த ரயில் செல்லப் போகிறது என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்து வந்தது. பெங்களூரில் பல்வேறு டெர்மினல் இருக்குது. பெங்களூர் கண்டோன்மெண்ட், KSR Bangalore, Yesvantpur, Yelahanka, இந்த மாதிரி நிறைய டெர்மினல் இருக்குது. கோயம்புத்தூர் பெங்களூர் வந்தே பாரத் ரயிலானது பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையம் செல்கிறது. தற்போது புதிதாக அறிமுகப்படுத்தப்பட இருக்கும் மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயிலானது SMVT Bangalore ரயில் நிலையத்திற்கு செல்ல இருக்கிறது. ஏற்கனவே நாகர்கோவில் SMVT Bangalore express தற்போது அங்கிருந்து தான் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த வந்தே பாரத் ரயிலையும் தற்போது SMVT Bangalore ரயில் நிலையத்திலிருந்து இயக்குவதற்கு தான் தெற்கு ரயில்வே முடிவு செய்திருக்கிறது. நாளைய தினம் ஜூன் 17ஆம் தேதி மதுரையிலிருந்து காலை 5:15 மணிக்கு புறப்படும் ரயில் திருச்சிக்கு காலை 7:15 சென்று 7:20 புறப்பட்டு சேலத்திற்கு காலை 9:55 சென்று 10 மணிக்கு புறப்பட்டு SMVT பெங்களூருக்கு மதியம் 1:15 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் SMVT Bangalore ரயில் நிலையத்திலிருந்து அடுத்த 30 நிமிடங்களில் மதியம் 1:45 மணிக்கு புறப்பட்டு சேலத்திற்கு மாலை 5 மணிக்கு வந்து 5:05 புறப்பட்டு திருச்சிக்கு இரவு 8:20 மணிக்கு வந்து 8:25 புறப்பட்டு மதுரைக்கு இரவு 10:25 மணிக்கு இந்த சோதனை ஓட்ட வந்தே பாரத் ரயில் வந்து சேரும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. தோராயமாக இரு மார்க்கத்திலும் 8 மணி நேரம் இந்த வந்தே பாரத் ரயிலானது பயணிக்கிறது. தெற்கு ரயில்வேயின் வழித்தடமான சேலத்திலிருந்து மதுரை வரை உள்ள வழித்தடம் தற்போது நமக்கு தெரிந்துவிட்டது. தென்மேற்கு ரயில்வேயின் இருக்கக்கூடிய வழித்தடம் குறித்தான தகவல்கள் தான் தற்போது வரை கிடைக்கப்பெறவில்லை.
இன்ஃபேக்ட் இந்த ட்ரெயினோட டிராவல் டியூரேஷனை வச்சு நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணலாம்னு பார்த்தாலும் பங்காருப்பேட் வழியாக போகிற அதே டைம் தான் ஹொசூர் வழியாகவும் போகுது. ஸோ ரெண்டு டைமே நம்ம கம்பேர் பண்ணாலும் ஒரே டைமிங்காக தான் வருது. தற்போது வரைக்குமே எந்த ரூட்டில் சேலத்துலேருந்து பெங்களூருக்கு இடைப்பட்டுள்ள தூரத்தில் போகுது அப்படிங்கிற ஒரு ப்ரெடிக்ஷன் தற்போது வரைக்குமே இல்லை. நாளைய தினம் இந்த வந்தே பாரத் ரயில் எந்த வழித்தடத்தில் செல்ல போகிறதோ அந்த வழித்தடத்தில் தான் இந்த வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்படும். அது ஹொசூர் வழித்தடமாக இருக்கலாம் அல்லது பங்காருப்பேட் வழித்தடமாக இருக்கலாம். இரண்டு வழித்தடத்திலும் ஏதோ ஒரு வழித்தடத்தில் தான் இந்த ரயில் செல்ல போகிறது. இதற்கான பெட்டிகள் தற்போது மானாமதுரை சந்திப்பு ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தெற்கு ரயில்வே மதுரை கோட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இந்த பெட்டிகள் மதுரை ரயில் நிலையத்தில் உள்ள பணிமனையில் பராமரிக்கப்பட்டு தான் இயக்கப்பட இருக்கிறது. மதுரை பெங்களூர் மதுரை என்ற இந்த முறையில் இயக்கப்பட இருக்கிறது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எதுக்காக இந்த ட்ரெயின் திண்டுக்கல்லேருந்து திருச்சி போய் அகைன் கரூர் போகுது, திண்டுக்கல்லேருந்து ஸ்ட்ரைட்டாகவே கரூர் போகலாமே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மதுரை, திண்டுக்கல், திருச்சி, கரூர் போன்ற இந்த 4 நகரங்களையும் பெங்களூருடன் இணைக்கும் வகையில தான் இந்த வந்தே பாரத் ரயிலை அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. திருச்சி பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளில் ஒன்றுதான் திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு பகல் நேர ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இந்த வந்தே பாரத் ரயில் என்பது பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய ரயில்கள் என்பதனால தற்போது இந்த ரயிலை திண்டுக்கல்லிலிருந்து திருச்சி வழியாக இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது. அதன்படி காலை நேரத்தில் 5:15 அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. மேபி அந்த டைமிங்ல அந்த ட்ரெயின் கிளம்புறதுக்கான ஹை சான்சஸ் இருக்குது. 5:15லிருந்து 5:30 மணிக்குள் புறப்படும். மீண்டும் பெங்களூர்லேருந்து இரவு 10:30 மணிக்குள் மதுரை வந்து சேரும் வகையில் தான் இந்த ரயிலுக்கான அட்டவணையை வடிவமைப்பாங்க. இவ்வாறு தான் நாளைய தினம் இந்த சோதனை ஓட்டத்தை தெற்கு ரயில்வே நடத்த திட்டமிட்டிருக்கிறது. சோதனை ஓட்டத்திற்கு பிறகு ரயில் எண்ணுடன் கூடிய கால அட்டவணையை வெளியிடுவாங்க. அதன் பிறகு IRCTC இணையதளங்களை இது தொடர்பான முன்பதிவுகள் நடைபெறும். இந்த வந்தே பாரத் ரயிலின் முழு அட்டவணை வந்த பிறகு உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.